புதிதாக பதவியேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ரகசிய காப்பு உட்பட பதவியேற்பு பிரமாணத்தை ஆளுநர் அவர்கள் செய்து வைத்தார். இந்த நிலையில செந்தில் அமைச்சர் அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள், அமைச்சர் கோவி செல்வன் அவர்கள் மற்றும் நாசர் நாசர் அவர்கள், பனமரத்துப்பட்டி ராஜா உள்ளிட்ட பல்வேறு நபர்களுக்கு அமைச்சரவை குறிப்பாக அமைச்சராக பதவியேற்பு வைத்து ரகசிய காப்பினை ஆளுநர் செய்து வைத்தார். எனவே அவர்களுக்கு இலாக்கால் எந்த இலாக்கா ஒதுக்கப்படும் எதிர்பார்த்த நிலையில செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராஜேந்திரன் அவர்களுக்கு அதாவது டூரிசம் அதாவது சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாசர் அவர்களுக்கு சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாடு நலத்துறை அமைச்சராக அவர் கொடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ரகசிய காப்பு எடுத்து வைத்தார். மற்றும் ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பாக அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் குடும்ப உதயநிதி குடும்பத்தினர் மற்றும் அவருடைய மனைவி, குழந்தை உட்பட மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்த பல்வேறு நபர்கள் இந்த கூட்டத்தில் அந்த பதவியேற்பு பிரமாணத்தில் பங்கேற்றிருந்தார்கள். இது உதயநிதி கூட இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ந்து பதவியேற்ற பிறகு ஒவ்வொரு அமைச்சராக சென்று காட்சியை பார்க்க முடிகிறது. என்றால் தமிழகத்தில் எப்போது அமைச்சரை மாற்றம் வரும், எப்போது இலாக்காக்கள் மாற்றப்படும் எதிர்பார்த்த நிலையில நேற்று ஆளுநர் மாளிகை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டு மூன்று முப்பது மணி அளவில் பதவியேற்பு விழா செய்து வைக்கப்படும் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் மூன்று பதினைந்து மணிக்கு தமிழக முதல்வர் அவர்கள் தனது இல்லத்திலிருந்து கிளம்பியிருந்தார். அதனை ஒட்டு மூன்று மூன்றரை மூன்று இருபத்தி எட்டு அந்த நொடியில் குறிப்பாக ஆளுநர் மாளிகை வந்த நிலையில் ஆளுநரை வரவேற்றார். ஆளுநர் வரவேற்ற பிறகு தேசிய கீதம் வாசிக்கப்பட்டது. தேசிய கீதம் வாசித்த பிறகு குறிப்பாக தலைமைச் செயலாளர் ஒவ்வொரு குறிப்பாக அமைச்சர்களையும் அழைத்தார். அவர்கள் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பும் ஆளுநர் அவர் செய்து வைத்தது வைத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆளுநர் மாளிகையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அமைச்சர்களுக்கு என்னென்ன இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்க உள்ளிட்ட அறிக்கையை தற்சமயம் ஆளுநர் மாளிகை ஆளுநர் மாளிகை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அவர் தன்னுடைய பணியை மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்கள் நானூத்தி எழுபத்தி ஆறு நாள் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு அவருக்கு இலாக்கா எந்த இலாக்காக கொடுக்கப்படும், மின்சாரம் மட்டுமா கொடுக்கப்படும்? ஏனென்றால் ஏற்கனவே அவருக்கு போக்குவரத்து துறை சம்பந்தமான ஊழல் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட மின்சாரத்துறை குறிப்பாக மது மது விற்பனை கூட பல்வேறு முறைகள் இருந்திருப்பதாக குற்றச்சாட்டு இருந்தது. இதில் மீண்டும் அதே துறை அவர் ஒதுக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கோவி.செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறையும், பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு சுற்றுலாத்துறையும், நாசர் அவர்களுக்கு சிறுபான்மை மற்றும் வெளிநாடு துறை அமை பதவியும் கொடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக அடுத்தடுத்து அவர்கள் பணியாற்ற எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே அமைச்சர்களாக இடம் நியமனம் செய்ய குறிப்பாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. காலையிலிருந்து பல்வேறு மூத்த தலைவர்களை சந்தித்து இந்த நான்கு பேரும் மரியாதை செலுத்தியிருந்தார்கள். குறிப்பாக ஒவ்வொருத்தரும் சந்தித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த பதவியேற்பு முடிந்திருக்கிறது. குறிப்பாக மிக முக்கியமாக உதயநிதி அவர்களும் துணை முதல்வராக பணி பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது மிக முக்கியம். அப்படி அவர் கூடுதலாக எந்த ஒரு இலாக்காவும் கொடுக்கப்படவில்லை. அவர் இளைஞர் நலனும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை இலாக்காவே கவனிப்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்ற போல்தான் அந்த நியம நியமன பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்றால் அவர் ஏற்கனவே கூடுதல் பதவி எனக்கு எதுவும் வேண்டாம், எந்த மூத்த அமைச்சரிடமிருந்தும் மூத்த குறிப்பாக பெரிய துறையை எனக்கு கொடுக்க வேண்டாம் என ஏற்கனவே தெரிவித்திருந்தது தெரிவித்திருப்பதாக ஒரு மூத்த பத்திரிகையாளர் தெரிவித்திருந்தார். அதை கேட்டது போல கூடுதல் துறை அவருக்கு ஒதுக்கவில்லை. இருந்தாலும் அவர் குறிப்பாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சராகவே நீடிப்பார். அதை அந்த பொறுப்பிலிருந்து துணை முதல்வராகவும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அனைத்தையும் கவனிப்பார் எதிர்பார்க்கப்படுகிறது.